இந்த நாளிலே கூட நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போக போகிறோம். வேதனை நம்ம ஆதார வசனமாக எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்தை நான் வாசிக்கிறேன். தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதன் வாய்க்கு அதை தப்புவித்தேன். அது என் மேல் பாய்ந்தபோது நான் அதன் தாடையை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். இந்த வசனத்தை நீங்கள் பார்க்கும்போது பொதுவாக நாம் இதை என்ன தியானிச்சுட்டு இருக்கிறோன்னு உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன விஷயம் நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, அன்பை குறித்து நாம் தியானிச்சுட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு அன்பையும் நாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். முதல் நாள் பிதாவினுடைய அன்பை பார்த்தோம், அதற்கு பிறகு தாயினுடைய அன்பை பார்த்தோம், அதற்கு பிறகு ஒரு கணவனுடைய அன்பை பார்த்தோம், அதற்கு பிறகு நேசத்தை குறித்து பார்த்தோம். இப்படி பல விஷயங்களை பார்த்துக்கிட்டே வரோம். அதில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், தாவீதினுடைய அன்பு. தாவீது எதன் மேலே இவ்வளோ அன்பாக இருந்தான் அப்படின்னு பாருங்களேன். நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு மேய்ப்பன் ஒரு ஆட்டின் மேலே உள்ளதான ஒரு அன்பை தான் பார்க்கிறோம். இந்த ஆடு என்பது இஸ்ரவேலில், அதுவும் இந்த காலகட்டத்தில் தாவீதினுடைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், வீட்டில் இருக்கக்கூடியதுல இருக்கிறதுலையே ரொம்ப லீஸ்ட் அப்படின்னு அர்த்தம். உதாரணமாக உங்களுக்கு சொல்லணும்னா, இஸ்ரவேலில் சொத்து கணக்கு எப்படி எடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் எதை வச்சு எடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலம். அதே மாதிரி அடுத்து அவங்க எடுக்கக்கூடியது எதை வச்சு அப்படின்னா, கழுதையை வச்சு. எவ்வளவு கழுதை இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளோ அன்றைக்கி பணக்காரன். இப்போ நம்ம ஊரில் கார் வச்சுருக்கிறவங்கள மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், லேண்டு, அதே மாதிரி கழுதைகள், ஒட்டகங்கள் எவ்வளோ வச்சுருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க பணக்காரங்க லிஸ்ட்டில் இருப்பாங்க. அப்போ ஒரு கழுதை கூட அன்றைக்கி அவங்களுக்கு அது ப்ரீஷியஸ். அப்போ சவுல் கழுதையை தேடி போன போதுதான் ஆண்டவர் அவனை ராஜாவாக்கினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதுக்கு பின்னாடி என்ன ஞானார்த்தம் அப்படி இருக்குன்னா, தேவனுக்கு மூத்த சகோதரர்கள் இஸ்ரவேலர்கள். தேவன் ப்ரீஷியஸாக நினைச்சது. இந்த ப்ரீஷியஸான மிக முக்கியமான தன்னுடைய சந்ததியை ஒரு கழுதையை இப்படி தேடக்கூடியவன் எப்படி என்னுடைய சந்ததியை தேடுவான், பாதுகாப்பான் என்று சொல்லித்தான் அவனை ராஜாவாக கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். இன்னைக்கு அந்த கழுதையின் மேல பாசமா இருக்க வேண்டிய அந்த சவுல், இஸ்ரவேலுடைய கழுதையின் மேல, இன்னும் சொல்ல போனா இஸ்ரவேல் மேல பாசமா இருக்க வேண்டிய சவுல் ஒரு இடத்துல அமலேக்கியர்கள் ஆடு மாடுகள் மேலே அவனுடைய நாட்டம் போகிறது. அவனுடைய ராஜ்யபாரம் அன்றோடு கூட போய்விட்டது. இப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டா ஒருத்தனை செலக்ட் பண்ணணும். யாரை கர்த்தர் செலக்ட் பண்றாரு? இதே அதிகாரத்துல தான், இதுக்கு முன்னாடி தான் நீங்க பார்க்கும் பொழுது சவுலை பார்த்து சாமுவேல் சொல்லுகிறார், உன்னுடைய ராஜ்யபாரம் உன்னை விட்டு போய்விட்டது, உன்னை விட உத்தமமான ஒருத்தனுக்கு கர்த்தர் அதை கொடுத்தார் அப்படின்னு சொல்றார். யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாவீதுக்கு. தாவீது கிட்ட என்ன ஒரு பெரிய உத்தமம் அப்படின்னா, இருக்கிறதுலயே பயங்கரமான மதிப்புக்குரியது எதுன்னு கேட்டால் கழுதைன்னு பார்த்தோம். அதே நேரத்தில் வீட்டில் இருக்கிறதுலே லீஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடு, அதுக்கு அடுத்து ஆடு மாடுகள் தான். இந்த யாராவது வீட்டுக்கு ஒருத்தர் விருந்தாளி வந்தாங்கன்னா உடனே ஓடி போய் இந்த ஆடையும் மாடையும் அடிப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஆடு ஒன்று காணாம போச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு வீட்டில் போய் சொல்கிறோம், ஒரு சிங்கம் இழுத்துட்டு போச்சு, கரடி இழுத்துட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் தகப்பன் என்ன செய்வார்? நியாயமாக எந்த தகப்பனும் என்ன செய்வார்னா, நல்ல வேலைப்பா உனக்கு ஒன்றும் ஆகலையே, ஆடு போனால் போட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவார். ஆனால் தாவீது என்ன செய்கிறான்? அந்த ஆட்டிற்கு, ஒன்றுமில்லாத ஒரு ஆட்டிற்கு தன்னுடைய ஜீவனை பணயம் வைத்து அவன் சொல்றான், அதன் வாய்க்கு நான் தப்புவித்தேன். அவன் சொல்லும் போது பாருங்க, அதன் தொடர்ந்து போய் அதன் வாய்க்கு தப்புவித்து அதன் தாடையை கிழித்து. அப்ப என்ன பண்ணிருக்கான்னா வாய்க்குள்ள கையை விட்டு இழுக்கிறான். அப்படின்னா அந்த ஆட்டின் மேல ஒரு மேய்ப்பனுக்குரிய பாசத்தை பாருங்க. அதுதான் கர்த்தர் எதிர்பார்த்தது. இஸ்ரவேல் என்கிற ஆட்டின் மேல ஒரு மேய்ப்பனாக தேவன் இருக்கிறார். ஒரு மேய்ப்பனுக்குரிய சுபாவம் என்ன? இயேசு சொல்றாரு, ஆடுகள் சிதறடிக்கப்படும், மேய்ப்பன் கொல்லப்படுவான். தேவன் ஒரு மேய்ப்பனாக இருந்து இந்த ஆட்டை மேய்க்கக்கூடியவராக இருக்கிறார். தாவீது அந்த சுபாவத்தை வெளிப்படுத்துகிறான். தன் ஜீவனை கொடுத்து ஆடை காப்பாற்றுவது. ஒரு மேய்ப்பன் ஒரு ஆட்டை விட்டும் கொடுக்கலாம். ஒரு ஆடு தானே போனா போட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஒரு ஆட்டை தேடுகிற மேய்ப்பனைத்தான் கர்த்தர் இம்பார்ட்டண்டாக சொல்லுகிறார். இன்னைக்கு கடைசி காலத்துல ஆத்துமாக்கள் என்பது நான் திரள் திரளாக சபைகளுக்குள்ளே வருகிற காலகட்டம். நான் சொல்லுவேன், சிட்டியில ஒரு சர்ச் ஆரம்பிச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சு பேர்லேருந்து ஐம்பது பேர் சர்வ சாதாரணமாக ஒரு வருஷத்துக்குள்ளே வந்துருவாங்க. கிராமங்களில் கடினம், நான் இல்லைன்னு சொல்லலை. சென்னை போன்ற சிட்டிகளில் அப்படி. அதே நேரத்தில் நாம் எந்த அளவுக்கு அந்த ஆத்மாக்கள் மேலே பாரமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத கர்த்தர் ரொம்ப எதிர்பார்க்கிறார். சரி, ஒரு ஆத்மா தானே போனா போகட்டும். நான் ஒரு சில ஊழியர்களோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடியதான ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், ஒரு உபதேசத்துக்கோ கள்ள உபதேசத்திற்கோ ஒரு ஆத்மா போகும் பொழுது அவர்கள் சொல்வார்கள், போகட்டும் பிரதர், போய் அடி வாங்கிட்டு வரட்டும், அப்பதான் நம்ம அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அருமை தெரியறது இருக்கட்டும், ஆனால் இதுதான் பாரமா? நம்முடைய வீட்டில் இருக்கிற மகனோ மகளோ ஒரு தவறான அன்பிலே வீட்டை விட்டு ஓடி போய்விட்டால் ஒரு தாயும் தகப்பனும் போட்டோம், அடி வாங்கிட்டு வரட்டும், ஊர்ல எங்கேயாவது போய் அடிபட்டு மிதிப்பட்டு ஒரு நாள் கேவலப்பட்டு நிக்கட்டும், அன்னைக்கு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுவோமா? இல்லைன்னா ஐயோ அந்த மாதிரி இடத்துல போய் மாட்டிடக்கூடாதே என் மக அப்படின்னு இரவு முழுக்க தேடுவோமா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து எப்படியாவது மீட்டு கொடுத்துருங்கன்னு அழுவோமா? நம்முடைய சொந்த பிள்ளைகள் மேல இருக்கக்கூடியதான அந்த பாரம் ஏன் ஆடுகள் மேல வரமாட்டேங்குது? அநேகர் சொல்லக்கூடிய காரியம், நாங்கள் சபைக்கு போயே ரெண்டு வருஷம் ஆச்சுங்க, ஆனால் எங்களை இன்னும் விசாரிக்கவே இல்லை, நாங்கள் சபைக்கு வராததே தெரியாது. நான் பல நேரங்களில் இந்த ரெண்டாயிரம் பேர், மூணாயிரம் பேர், ஐயாயிரம் பேர், பத்தாயிரம் பேர் இருக்கிற சபைகளை குறித்து நான் சொல்லும்போது சொல்லுவேன், அதை கவனிப்பது கடினம் என்று சொல்லுவேன். அப்பொழுது நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் கஷ்டம், அதான் நாங்கள் எம்என்சி கம்பெனிஸ் மாதிரி பின்னாடி ஆட்களை வச்சு அப்படியே பார்க்குறோமே. அதெல்லாம் வேறங்க.
ஒரு விசுவாசி ஒரு வாரம் வரவில்லை என்றால் அது அந்த மேய்ப்பனுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஏன்னா அவனை நம்பி கொடுக்கப்பட்ட உத்தரவாதம் அது. அந்த வாரம் அந்த விசுவாசி ஏன் வரல? உடம்பு சரியில்லாம வரலையா? இல்ல ஏதாவது சிங்கம் கரடி கள்ளோபதேசக்காரன் வாய்க்கு மாட்டிக்கிச்சா? இல்ல அவங்க வீட்டுல வேற ஏதாவது பிரச்சனையா? அது அந்த மேய்ப்பனுக்கு தெரிந்திருக்க வேண்டும். எத்தனையோ விசுவாசிகள் சபைக்கு போகல, ஆனா அதை பத்தி கவலைப்படாத எத்தனையோ மேய்ப்பர்கள் இருக்கிறார்கள். எல்லாரையும் நான் சொல்லலை. அதே நேரத்தில் ஒரே ஒரு விசுவாசி வரவில்லை. ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க. ஃபோன் பண்ணி விசாரிக்கும் பொழுது சரியான ரெஸ்பான்ஸான பதிலை அந்த விசுவாசி சொல்லவில்லை, ஏன் வரலன்றதுக்கு. அந்த மெய்ப்பன் போய் கேட்குறாரு, நான் உங்களை வந்து பார்க்கணும், உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு. அப்பொழுது அந்த விசுவாசி உதாசீனப்படுத்துகிறார். இல்லை, நான் எனக்கு டைம் இல்லை, இன்னைக்கு பார்க்க முடியாது அப்படின்னு. அப்போ அந்த மெய்ப்பன் சொல்லுகிறார், எத்தனை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நான் இன்னைக்கு நைட்டு வந்தாவது உங்களை பார்த்துட்டு தான் நான் தூங்குவேன், அது வரைக்கும் தூங்க மாட்டேன்னு. அப்போ அந்த விசுவாசி சொல்லுது, இன்னைக்கு நான் ரொம்ப லேட்டாக வருவேன், அதனால் இன்னைக்கு வர வேண்டாம், நானாக உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், அன்னைக்கு வாங்கன்னு சொல்லுது. ஆனால் அந்த மேய்ப்பனுடைய இருதயத்தில் சமாதானம் இல்லை, அவனுக்கு தூக்கம் வரல. தன் மனைவியை கையில் பிடித்து கொண்டு ஏழரை மணிக்கு அந்த விசுவாசியை பார்க்க போகிறார். இவர் வந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே காரை எடுத்துக்கிட்டு வேற பக்கமாக அந்த விசுவாசி ஓடிருச்சு. போயிட்டு தன் மனைவியோட சாப்பிட்டெல்லாம் டின்னர்லாம் முடிச்சுட்டு பதினோரு மணிக்கு வீட்டுக்குள்ளே வராரு. அந்த மெய்ப்பன் தன் மனைவியை கையில பிடித்து கொண்டு பதினோரு மணி வரைக்கும் அந்த வீட்டு வாசல்ல உட்கார்ந்திருந்தான். இந்த விசுவாசிக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. ஏன்னா அந்த விசுவாசி ஏழரை மணிக்கு இவருடைய கார் அந்த காம்பவுண்டுக்குள்ள நுழையிறத பார்த்துச்சு. உடனே, நீங்க இன்னும் இங்கே தான் இருக்கீங்களா? அவர் சொன்னார், உங்களை பார்க்காம நான் இன்னைக்கு சாப்பிட்றதில்லன்னு முடிவெடுத்தேன். இப்படிப்பட்ட ஆத்மாக்கு மேல பாரம் உள்ள எத்தனையோ மேய்ப்பர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நான் சொல்லக்கூடியது கருப்பு ஆடுகளை குறித்து அல்ல, அருமையான மேய்ப்பர்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கருப்பு மேய்ப்பர்களை குறித்து. தன் ஜீவனை பணையம் வைத்து பாதுகாப்பதற்கு தான் கர்த்தர் மேய்ப்பன் ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். ஊழியம் என்பது ஹெவன் ஆர்டின் பண்ணி வச்சிருக்கு. ஏதோ நம்ம இஷ்டத்துக்கு ஏற்படுத்தப்பட்டதல்ல, ஆக்சிடென்டா ஏற்படுத்தப்பட்டதல்ல. ஒருவரும் தானாய் வருவதில்லை. bible என்ன சொல்லுது தெரியுமா? கர்த்தர் உண்மை உள்ளவன் என்று கருதி இந்த கனமான ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறார். அப்ப இந்த ஊழியத்துல எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்கணும், ஒரு ஆத்மா மேல எவ்வளவு பாரம் இருக்கணும். இருக்கட்டுமே, அந்த ஆத்மா உதாசீனப்படுத்தட்டுமே. பிள்ளையை நம்ம தூக்கி வச்சிட்டு இருக்கும்போது எத்தனை தடவை அந்த பிள்ளை நம்ம இருதயத்துல உதைச்சிருக்குது. அது சின்ன பிள்ளைங்க, வலிக்கல, சரி. பிள்ளை வளர்ந்த பிறகு எத்தனை முறை நம்மளை எதிர்த்து பேசி இருக்குது, அது தெரியாம பேசிருச்சுங்க, சரி. கொஞ்சம் வளர்ந்து இருபத்தஞ்சு வயசான பிறகு அதே பிள்ளை நீங்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு போகும்போது நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தெரியாம உதைச்ச போது, வழி இல்லாமல் உதைத்த போது, தெரிந்தே உங்களை உதைத்த போது கூட தன் பிள்ளைகளை மறந்து மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய சுபாவம் நமக்கு இருக்குமானால் அந்த சுபாவம் ஏன் நம்முடைய ஆவிக்குரிய பிள்ளைகள் மேலே வர மாட்டேங்கிறது? யோசிச்சு பாருங்க. தாவீது நினைச்சிருந்தா அந்த ஆட்டை விட்டுட்டு அவங்க அப்பாட்ட சொல்லியிருக்கலாம், அப்பா சிங்கம் தூக்கிட்டு போயிடுச்சு, நான் என்ன பண்ணுவேன், அதுக்கு என்ன என் உயிரையா பணைய வைக்க சொல்றீங்க, கேட்டிருக்கலாம். இன்னைக்கு இப்படிப்பட்டதான மேய்ப்பர்கள் அரிதாய் கொண்டு போகிறார்கள். நான் இந்த மேய்ப்பர் ஊழியத்தை மாத்திரம் குறிப்பிட்டு சொல்லுகிறேன்னு சொல்ல வேணாம். ஏன்னா அந்த அந்த ஊழியத்துக்கு அப்படி ஒரு பொறுப்பு இருக்கிறதுனால சொல்றேன். மற்ற ஊழியங்கள் அதற்கு பின்னால் வரக்கூடியது தான். ஏன்னா ஒரு மேய்ப்பன்கிட்ட இருந்து உருவாகிறவங்க தான் எவாஞ்சலிஸ்ட், ஒரு மேய்ப்பன்ட்டு இருந்து உருவாகிறவங்க தான் தீர்க்கதரிசி, ஒரு மேய்ப்பன்ட்டு இருந்து உருவாகிறவங்க தான் மற்ற எல்லா ஊழியங்களுமே. அத்தனை பேரையும் உருவாக்குற பொறுப்பு, மிக மேன்மையான பொறுப்பு அந்த மேய்ப்பன் கையில் இருக்கிறது. அப்ப அந்த மேய்ப்பன் தன்னுடைய பிள்ளை ஒருவேளை படிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு தகப்பனை குறித்து கேள்விப்பட்டேன். அவருக்கு ரெண்டு பிள்ளைகள். ஒருவன் நன்றாய் படித்து டாக்டர் ஆகிவிட்டான், இன்னொருத்தனுக்கு படிப்பு வரல. அப்ப அந்த தகப்பன் செய்த வேலை என்ன தெரியுமா? தன் அந்திம காலத்துல தன் சொத்துக்களை பிரிக்கும் பொழுது மூன்றாக பிரிக்கிறார். அப்பொழுது பிள்ளைகள் கேட்கிறார்கள், எதுக்கு மூணா பிரிக்கிறீங்க? ரெண்டு பிள்ளைகளுக்கு ரெண்டு, எனக்கு ஒன்று அப்படின்னாரு. நான் சாவர வரைக்கும் எனக்கு வேணும் இல்லப்பா. உடனே சரி, தகப்பனுடைய இந்த முடிவு சரிதான். உடனடியாக சொத்து பிரிக்கப்பட்டது. மூன்றாக பிரிக்கப்பட்டு ரெண்டு பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு அவர் மரிக்கும் போது தன்னுடைய சொத்து முழுவதையும் அந்த படிக்காத பிள்ளை கையில கொடுத்தார். அந்த படிக்கிற பையனை கூப்பிட்டு, படித்து டாக்டராக இருக்க பையனை கூப்பிட்டு சொன்னாரு, நீ படிச்சுட்ட, உனக்கு அந்த அறிவு இருக்கு, ஞானம் இருக்கு, அவனுக்கு என்னமோ இயற்கையாகவே அது இல்லைப்பா, நான் என்னுடைய சொத்தை அவனுக்கு நான் கொடுக்குறேன், உன் தம்பியை பத்திரமா பார்த்துக்க. இதுதான் ஒரு மேய்ப்பனுடைய சுபாவம். ஒருவேளை நாம் போதித்து நம்முடைய உபதேசத்தை கேட்டும் ஒருவேளை அவர்களுக்கு அது மண்டையில் ஏறவில்லை என்று சொன்னால், ஆவிக்குரிய அறிவு வளரவில்லை என்று சொன்னால், அவர்களை உதாசீனப்படுத்தி சிங்கத்தின் வாய்க்கும் கரடியின் வாய்க்கும் கொடுப்பதல்ல நம்முடைய வேலை. அவனை எப்படியாவது மீட்டு மீண்டும் வேற ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ்ல அவனை கொண்டு வந்து கர்த்தருக்குள்ளே நிலைநிறுத்த வேண்டியதுதான் அந்த மேய்ப்பனுடைய வேலை. நான் சொல்லுவேன், எனக்கு கிடைச்ச ஊழியர்கள், குறிப்பாக உதவி ஊழியர்கள், என் சபையில் எனக்கு கிடைச்ச உதவி ஊழியர்கள் கர்த்தர் எனக்கு கொடுத்த கிஃப்ட் என்று சொல்லுவேன். எனக்கு கொடுத்த மேய்ப்பனையும் எனக்கு கொடுத்த உதவி மேய்ப்பர்களும் கிஃப்ட் என்று சொல்லுவேன். காரணம், நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து வேதத்தை பேசக்கூடிய நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு கர்த்தர் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட் என் சபையில் எனக்கு கொடுத்த உதவி ஊழியர்கள். நான் ஆரம்ப நிலையில் இருக்கும் பொழுதே அவர்கள் எனக்கு கேசட் கொண்டு வந்து, அப்பெல்லாம் கேசட்டு தான், கேசட்டை கொண்டு வந்து கொடுத்து அருமையான செய்திகளை கேட்க சொல்வார்கள். ஜெகன், இந்த செய்தியை கேளு, இதில் இருக்க டெப்த்தை பாருன்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு வந்து ஊழியக்காரன் கிடையாது, நான் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் பயங்கரமாக வளர்ச்சி அடைஞ்சவன் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அபத்தமான கேள்விகளை எல்லாம் கேட்பேன் வேதத்திலிருந்து.
அதையெல்லாம் பொறுத்து கொண்டு அந்த உதவி ஊழியர்கள் எனக்கு சொல்லி கொடுத்ததான இந்த அற்புதமான ஆண்டவர் கொடுத்ததான கிஃப்ட், நான் திருப்பியும் சொல்லுவேன், ஆண்டவர் கொடுத்த கிஃப்ட் அவங்க எனக்கு அவர்கள் சொல்லி கொடுத்த அந்த விதம்தான் இன்னைக்கு நாங்களெல்லாம் ஒரு ஊழியக்காரராக நிற்கிறோம். ஒருவேளை அன்னைக்கு அவர்கள் அதை உதாசீனமாக எடுத்திருந்தால், இந்த பையனுக்கு வேற வேலையே இல்லைப்பா, சும்மா ஏதாவது ஏடாகூடமான கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லி உதாசீனமாக பண்ணியிருந்தாங்கன்னா ஒருவேளை நான் ஊழியக்காரனாக வந்திருப்பேன்னு எனக்கு தெரியாது. மேய்ப்பன் ஊழியம் என்பது அப்பேற்பட்டது. உதவி மேய்ப்பனாய் மாத்திரம் அவர்கள் அன்னைக்கு இருந்த உண்மைக்கு தான் கர்த்தர் அவர்களை இன்னைக்கு பெரிய மேய்ப்பர்களாய் மாற்றி இருக்கிறார். பெரிய பெரிய சபையில் இன்னைக்கு அவங்க மேய்ப்பர்களாக இருக்கிறார்கள். காரணம் என்ன? அன்னைக்கு ஒண்ணும் இல்லாத ஒரு பையன், என்னை மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறைய பேருக்கு. அதைத்தான் சொல்லுவேன், சிங்கத்தின் வாய்க்கும் கரடியின் வாய்க்கும் தப்பு வைக்கிற ஒரு மிகப்பெரிய கனமான ஊழியம். அது தானா வராது பாருங்களேன், அது கடமையில வராது. நான் அதுக்கு தான் எப்பவும் சொல்லுவேன், ஊழியம் என்பது வேறு, வேலை என்பது வேறு. நீங்க சபையில வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாரம் வராது. நீங்க நல்லா பாருங்க, கடமைக்கு வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த பாரம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏதோ வேலையை முடிச்சோம் போனோம், காலையில ஒன்பது மணிக்கு வந்தோம், அதை முடிச்சுட்டு அஞ்சரை ஆறரை மணிக்கு போனோம் அப்படின்னு இருப்போம். ஆனா அன்னைக்கு எங்களுக்கு கிடைச்ச உதவி ஊழியர்கள் வேலை செய்யல, ஒரு பேர்டனோட மினிஸ்ட்ரியை செஞ்சாங்க. அதனால எங்களை மாதிரி வரக்கூடிய ஊழியர் சின்ன பிள்ளைகளை, அந்த வாலிப பிள்ளைகளெல்லாம் உட்கார வச்சு சொல்லி கொடுப்பாங்க. அவங்க அன்னைக்கு சொல்லி கொடுத்தது வேற ஒன்றும் இல்லை, சிங்கத்தின் வாய்க்கும் கரடியின் வாய்க்கும் எங்களை தப்பு வச்சாங்க. எத்தனையோ கள்ள உபதேசங்களை எங்களை சூழ்ந்து விடாதபடி அவர்கள் பாதுகாத்தார்கள். மாலை வேளையில் எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு, ஆறரை மணிக்கு அவங்க சர்ச்சில் வேலையெல்லாம் முடிப்பாங்க, வீட்டுக்கு போக மாட்டாங்க. அதுக்கு மேலே வீட்டு கூட்டங்களுக்கு போவாங்க. போகும்போது கேட்பாங்க, நீ நீ ஃப்ரீயா இருக்கியா தம்பி, என் கூட வரியா? அவர்கள் அதுக்கு அது அவசியமே கிடையாது. அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேர்டன் என்னை கூட்டிட்டு போகணும்னா. அவர்கள் கேட்பாங்க, நீ நீ ஃப்ரீயா இருக்கியா தம்பி, வரியான்னு கேட்பாங்க. நான் கூட கூட்டிட்டு போய் உட்கார வச்சு அவங்க பிரசங்கம் பண்ணுவாங்க. ஒரு வீட்டு கூட்டத்தில் எப்படி பிரசங்கம் பண்ணணும், ஒரு ஓப்பன் ஏர்ல எப்படி பிரசங்கம் பண்ணணும், ஒரு சபைக்குள்ள எப்படி பிரசங்கம் பண்ணணும், எல்லாவற்றையும் அவர்கள் ரோல் மாடலாக இருந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தார்கள். அதுதான் ஒரு மெய்ப்பன் சொல்லிக் கொடுக்கிற மிகப்பெரியதான மாடல். அப்படிப்பட்ட மெய்ப்பர்கள் அன்னைக்கு கிடைச்சதனுடைய விளைவுதான் இன்னைக்கு ஜெனரேஷன்ல ஊழியக்காரங்க நிற்கிறோம். வெறும் bible காலேஜில் படிச்சுட்டு வந்துட்டா மட்டும் இதெல்லாம் வராது. bible காலேஜில் மூணு வருஷம் சொல்லி கொடுக்கறத நீங்க ஒரு மூணு வருஷம் ஒரு ஊழியக்காரன் கூட இருந்து பாருங்க, அது முப்பது வருஷத்துக்கு சமம். காரணம், அந்த மேய்ப்பன் ஊழியம் அப்பேற்பட்ட பாரம் உள்ளதான ஒரு ஊழியம். அது ஜீவனை, உங்க ஆத்மாவை பாதுகாக்கக்கூடியது. தாவீது அப்படிப்பட்டதான ஒரு மேய்ப்பன். ஏன் கர்த்தர் அவனை ராஜாவா செலக்ட் பண்ணார் தெரியுமா? அதுதான் காரணம். நீங்கள் அன்னைக்கு அவன் அந்த வனாந்தரத்துக்குள்ள அந்த ஆட்டுக்கிட்ட அவன் சண்டை போடும்போது யார் பார்த்திருப்பா? யோசித்து பாருங்க, ஒருத்தரும் பார்த்திருக்க மாட்டாங்க. அவன் அந்த ஆட்டை மீட்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, ஒரு தடவை கரடிக்கும் ஒரு தடவை சிங்கத்திற்கும். யோசிச்சு பாருங்க, கரடி அடிச்சா என்ன ஆகும் தெரியுமா? இவனை பார்த்து சவுல் சொல்றான், நீனோ இளம் வயது உள்ளவன், சின்ன பையன், வாலிப பையன். இவன் ராஜாவாகும் போது தான் வயசே முப்பது. இங்கெல்லாம் வந்து நிற்கும் போது என்ன வயசு இருக்கும்? ஆடு மேய்க்கிற வயசு. இந்த வயசுல கரடிக்கிட்ட அவன் சண்டை போடணும்னா யோசித்து பாருங்க. அதுவும் எதுக்காக? ஒரு ஆட்டுக்காக. அந்த ஆட்டின் மேல அவனுக்கு இருந்ததான ஒரு பாசம்.
அந்த பாசம் இன்னைக்கு நம்ம ஆட்டு மேல இருக்குதா? நம்ம வாயில ஒரு நாளும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, விசுவாசிகளை சபிக்கிற வார்த்தைகள் வரவே கூடாது. இந்த விசுவாசி உருப்படாது, இது நாசமா போயிடும், இது தேராது அப்படின்ற வார்த்தை நம்ம வாயிலிருந்து வரவே கூடாது. அதுக்கு கர்த்தர் கொண்டு வந்து நம்ம கையில கொடுக்கவே இல்லை பாருங்களேன். இன்னைக்கு நிறைய விசுவாசிகள் ஹர்ட் ஆகி போய் உட்காந்துருக்குறாங்க. நான் ஒருவேளை அட்வைஸ் பண்றேன்னு நினச்சிடாதீங்க. ஆனால் நிறைய விசுவாசிகள் என்கிட்ட பேசும்போது அவங்க சொல்றாங்க, என் மேய்ப்பன் இடத்துல இருந்து எனக்கு ப்ராப்பரான ஒரு கைடன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது, என் மேய்ப்பன்ட்டு எனக்கு போதுமான ஆகாரம், ஆவிக்குரிய ஆகாரம் கிடைக்க மாட்டேங்குது, என் மேய்ப்பன்ட்டு எனக்கு அன்பு கிடைக்க மாட்டேங்குது, நான் சர்ச்சுக்கு போறேனா இல்லையான்னு கூட அவங்க தேட மாட்டேங்கிறாங்க. அப்போ அந்த மேய்ப்பர்கிட்ட நான் பேசும்போது அவங்க வாயிலிருந்து வர வார்த்தை எப்படி இருக்கு தெரியுமா? அவங்க அவ்வளோ ஒரு உதாசீனமா, அவங்க ஒரு அப்படி ஒரு வார்த்தை, அவங்கெல்லாம் தேற மாட்டாங்க. எல்லாருக்கும் போதிக்கிற மாதிரி தானே அவங்களுக்கு போதிக்கிறேன், அவங்களுக்கு என்ன எக்ஸ்ட்ரா கேர், எக்ஸ்ட்ரா கேர் தேவைப்படுது. எல்லா பேஷண்ட்டுக்கும் தான் பார்க்குறேன், உனக்கு மட்டும் நான் எக்ஸ்ட்ரா கேர்னா அவன் சீரியஸாக இருக்கிறானே, அவனுக்கு எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து தான் வரணும். சில பேஷண்ட்ஸ் ஜீவன் போகிற இடத்துல இருக்கிறானே, அவனுக்கு எக்ஸ்ட்ரா கேர் கொடுக்க தான் செய்யணும். எல்லா பேஷண்ட்டையும் ஒரு தடவை பார்த்தா போதும், சில பேஷண்ட்டை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், எப்போ எது நடக்கும் தெரியாது. அந்த மாதிரி தான் ஆண்டவர் சொல்றாரு, ஒவ்வொரு ஆட்டுக்காக ஜீவனை கொடுக்கிற சுபாவம் என்பது இயேசு கிறிஸ்துவினுடைய சுபாவம். நமக்கு முன்னாடி உள்ள மேய்ப்பர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாங்க தெரியுமா? அவங்களுக்கு ஆத்துமாக்களை தவிர வேற ஒன்றுமே தெரியாது. இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு மொபைல் தெரியாது, அவங்களுக்கு பயங்கரமான டெப்த்தான என்சைக்ளோபீடியா தெரியாது, அவங்களுக்கு எந்த விதமான கமெண்ட்ரிஸ் தெரியாது, அவங்களுக்கு வந்து மிகப்பெரியதான ஊழியர் கூட்டத்தில் போய் உட்காந்து பேசுகிற எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, அவங்களுக்கு பிஹெச்டி கிடையாது, அவங்க கையில் வந்து எம்டி கிடையாது, அவங்க கையில் வந்துட்டு பிஷப் பட்டம் கிடையாது. நமக்கு முன்னாடி உள்ள ஜென்ரேஷனில் உள்ள ஊழியர்களை சொல்கிறேன், அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று, ஆத்தும பாரம் மட்டும்தான். அந்த ஒரு ஆத்தும பாரத்தை அவங்க கிட்ட ஆண்டவர் பார்த்து தான் அவங்கள ஆசீர்வதிச்சு, அவங்க சந்ததிகளை ஆசீர்வதிச்சு, இன்னைக்கு அந்த சந்ததிகள் எல்லாம் பயங்கரமா படிச்சிருக்கு. நான் படிக்கிறத குற்றம்னு சொல்லலை, படிச்சிருக்கு. ஆனா பேஸ் ஆத்தும பாரம். அந்த ஆத்தும பாரம் இல்லாம நீ என்னதான் வந்து பிடெக் முடிச்சு எம்டி முடிச்சு நீ என்னதான் தியாலஜி முடிச்சிருந்தாலும், நீ எப்பேற்பட்ட கமெண்ட்ரிஸை படிச்சு வெறும் இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் பல மொழிகளில் பிரசங்கம் பண்ணாலும் ஆத்ம பாரம் இல்லாம நீ பண்ணக்கூடிய எல்லாமே வேஸ்ட். அடிப்படை இதானுங்க, அடிப்படை இதானே. அடிப்படை அன்பு இல்லாம நீ எப்பேற்பட்டவனா இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? இன்னைக்கு அடிப்படை அன்பு தான் கர்த்தர் அதிகமாக எதிர்பார்க்கிறார். அதுக்கு பேர் தான் ஆத்ம பாரம். அந்த சோல் மேல உங்களுக்கு இருக்கக்கூடியதான பாரம். நான் சொல்லுவேன், நீ உன்னுடைய ஆத்மாக்கள் மேல எவ்வளவு அன்பாக இருக்கிறாயோ அவர்கள் அந்த விட பல மடங்கு அன்பு உன் மேல இருப்பாங்க. அதை விட பல மடங்கு அன்பு கர்த்தர் உங்க மேல வச்சிருப்பாரு. ஏன்? நான் ரத்தம் சிந்தி சம்பாதிச்ச ஆத்துமாக்களை இவன் தன் ஜீவனை கொடுத்து பாதுகாக்கிறனே, இவன் எனக்கு, அதான் ஆண்டவர் சொல்ல, என் ஆடுகளை மேய்ப்பாயாக. ஏன்? என்னை நேசிச்சா மட்டும்தான் அது நடக்கும்.
அதனாலதான் ஆண்டவர் ஃபர்ஸ்ட் கேட்டுக்கிறார் குவாலிஃபிகேஷன், என் மேல் அன்பா இருக்கிறாயா? இன்னைக்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட மேய்ப்பர்களை தேடுகிறார். இருக்கிறார்கள் அநேகர், அநேகர் ஆப்போசிட்டாகவும் இருக்கிறாங்க. நாம் அப்படிப்பட்ட மேய்ப்பர்களாக இருக்கும்போது கர்த்தர் நம்மை தம்பி ஆடுகளை மட்டுமல்ல ராஜ்யத்தையும் கொடுக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நாம ஜெபம் பண்ணுவோமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையுள்ள கரத்தலை தாழ்த்துகிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு தந்த சந்தர்ப்பத்துக்காக உமக்கு நன்றி. விசேஷமாய் எங்களுக்கு முன்னோர்களாக தந்த எங்கள் ஊழியர்களுக்காக, அன்னைக்கு இருந்த உதவி ஊழியர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உருவாக்குதல் மிக முக்கியமான காரியம் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம்ப்பா. எங்கள் ஆடுகளை நாங்கள் உருவாக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். மகிமையுள்ள கரத்துல தாழ்த்துகிறோம். எத்தனையோ ஆடுகள் மேய்ப்பினல்லாத ஆடுகளை போல இருக்கிறது என்று இயேசு சொன்னாரேப்பா. ஆண்டவரே, அதே போல மேய்ப்பிடலாமல் இருக்கிற எத்தனையோ ஆடுகள், பராமரிப்பில்லாத ஆடுகள் எத்தனையோ இருக்கு ஆண்டவரே. அவர்கள் எல்லாம் மந்தைக்கு திரும்ப மீண்டும் உம்முடைய அன்புக்குள்ளே வர, அந்த மேய்ப்பனிடத்துல வந்து உங்க அன்பை அவர்கள் பார்க்க கர்த்தர் கிருபை தருவீராக. மகிமையுள்ள கரத்துல தாழ்த்துகிறோம் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென்.